வணக்கம். நான் சிவராஜ், சீனியர் ஜெர்னலிஸ்ட். கேஜிஎஃப்ல நாற்பது வருஷமாக நான் செயல்பட்டு கொண்டு வருகிறேன். இந்த பேட்டி கொடுப்பது என்னவென்றால், என்னுடைய நாற்பது வருஷம் கனவு. நான் பாரத் நகர் அருகே கிரேஸ் டெலிவிஷன் பக்கத்துல எங்க எங்களுடைய நில நிலம் இருபத்தி மூணு ஏக்கர் உள்ளது இருந்தது. அதிலே இரண்டு போர்ஷன் வீடு கட்டியுள்ளேன். ரொம்ப குறுகிய காலத்துல நான் நேரில் நேரில் அழைக்கல. அதனால நான் இந்த சோசியல் மீடியா மூலமா அன்புடன் அழைக்கிறேன். என்னவென்றால், இந்த நாற்பது வருஷத்துக்கு முன்னால ஒரு சின்ன ஒரு அவுட் ஹவுஸ் கட்டியிருந்தேன். அந்த வீடானது, அந்த வீட்டில் என்னுடைய தாய் அமராவதி வாழ்ந்து வந்தார்கள். அவர் உடல்நலம் காலமாகிவிட்டார். இந்த வீட்டை ஒரு கோவிலாக நினைத்து நாற்பது வருடங்கள் கழித்து இப்பொழுது நான் இந்த வீட்டை புதுப்பித்து கட்டியுள்ளேன். பக்கத்துல இந்த வீட்டுக்கு என்னுடைய தாயார் அமராவதி, என்னுடைய தந்தை ரத்னம் நிலையம் என்று பெயர் வைத்துள்ளேன். எனக்கு நேரடியாக அழைக்க நேரம் போதவில்லை. அதனால் இந்த சோசியல் மீடியா மூலமாக வருகின்ற இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் பதினோரு மணி முதல் என்னுடைய வீட்டை ஓப்ப ஓப்பனிங் செரமனி நடக்கிறது, கிரகப்பிரவேசம் நடக்கிறது. அன்புடன் அழைக்கிறேன். நண்பர்கள் நேரில் அழைத்ததாக எண்ணி இந்த ஃபங்க்ஷன் கலந்து கொள்ள என் மனமுடன் வந்து அன்புடன் அழைக்கிறேன். அன்பு உறவுகளே, அன்பு நண்பர்களே, இந்த வருகின்ற இருபத்தி ஏழு ஆறு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் பதினோரு மணி அளவில் இதை நீங்கள் கலந்து கொண்டு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அனைவரும் வருக, ஆசி தருக என்ற அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். ನನ್ನ ಸ್ನೇಹಿತರುಗಳೇ, ನನ್ನ ತಾಯಿ ತಂದೆ ಹೆಸರಿನಲ್ಲಿ ಅಮರಾವತಿ ರತ್ನಂ ನಿಲಯಂ ಮನೆ ಸ್ಥಾಪನೆ ಮಾಡಿದ್ದೇನೆ. ನಾ ಡೈರೆಕ್ಟ್ ಆಗಿ ನಿಮ್ಮನ್ನೆಲ್ಲ ಇನ್ವೈಟ್ ಮಾಡಕ್ ಆಗ್ಲಿಲ್ಲ. ಅದಕ್ಕೋಸ್ಕರ ಬರೋ ಇಪ್ಪತ್ತ ಏಳು ಆರು ಎರಡ್ ಸಾವಿರದ ಇಪ್ಪತ್ತೈದು ಮಧ್ಯ ಹನ್ನೊಂದು ಗಂಟೆ ಹನ್ನೊಂದು ಗಂಟೆ ಮೇಲೆ ನೀವು ಎಲ್ಲ ಬಂದು ನಮ್ಮ ಮನೆಗೆ ಬಂದು ಆಶೀರ್ ಮಾಡಬೇಕೆಂದು ಮನವಿ ಮನವಿ.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது.
ஸ்ரீ சாய் வணிக வளாகம் தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி இ எம் எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.